அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்தபடியாக தமிழ்நாடு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ராமமூர்த்தி தோழர் அவர்கள் கண்டன உரையாற்றுமாறு கேட்கிறோம்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தலைவராகிய மாவட்ட தலைவர் அவர்களே, விளக்குரையாற்றிய செயலாளர் உமாதேவி அவர்களே, தோழர், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் என்பது இருக்கக்கூடிய 12 லட்சம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் ஒட்டுமொத்த தலைமை. அந்த அடிப்படையில தான் தோழர் MR அப்பன் அவர்கள் கடந்த 84ல இருந்து நம்ம வழிகாட்டி 93ல அவர் ஓய்வு பெறும் போது நம்ம தான் ஒப்படைச்சு போனார். பல்வேறு வெற்றிகளை சாதித்திருக்கிறோம். 92ஆம் ஆண்டு அம்மையார் ஆட்சி காலத்தில அம்மையார் ரிசைன் லெட்டர் கொடுத்து தப்பிச்சாங்க. அந்த நேரத்தில் வேலைநிறுத்த போராட்டம் தான் சத்துணவு ஊழியர்களுக்கு அகவணை தொடர்ச்சியாக அவங்களுக்கு இப்படிப்பட்ட பாரம்பரியமிக்க சங்கம் 2019ல சங்க மாநாட்டில் தேர்தலில் போட்டி போட்டு தோற்றவர்கள் ஒரு சங்கத்தை உருவாக்கல, அரசூழியர் சங்கமே என்று செயல்பட்டு இருந்தார். அப்புறப்படுத்தப்பட்ட பிறகு அவன் உறுப்பினர்களால் அவர்கள் புறந்தள்ளப்பட்ட பிறகு கல் சங்கம்னு வச்சார். உதாரணத்துக்கு உங்களுக்கு நம்மளுக்குள்ள அனுபவம், 2022ல நம்ம ஏவிஎம் மஹால்ல நடந்த மாநில மாநாட்டில் சில புள்ளுருவிகள் அந்த விருதுநகர்காரங்கள் சொல்லதை கேட்டுதான் ஓய்வு பெற்ற பொம்மன் மற்றும் இருக்கக்கூடிய சில பேர்கள் சிறப்பாக நடந்து கொண்டிருந்த அந்த மாநில பிரதிநிதிகள் மாநாடு மந்திரி கலந்து கொள்ளக்கூடிய மாநாடாக இருந்ததில் சில விரும்பத்தகாத சம்பவங்கள்லாம் செஞ்சாங்கன்னா அந்த விருதுநகர் விசமிகள் தூண்டுதல் காரணமாக அப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலை ஏற்படுத்தி அவர்களும் சத்துணவு ஊழியர் சங்கம்னு தான் செயல்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்ப கல் சங்கம்னு இன்னும் மாத்தல. அதே இளங்கோ தெரு சத்துணவு ஊழியர் சங்கம் தேனாம்பேட்டை தான் அட்ரஸ் வச்சுட்டு இருக்காங்க. போலியான வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள், ஊழியர்களை காட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், அரசு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம் மாதிரி அவர்கள் மறைமுகமாக அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வருவாய்த்துறை அமைச்சர் உள்ளிட்ட நபர்களுக்கு அந்த சங்கத்தின் கல் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஒருத்தர் இருந்தார், லட்சுமி நாராயணன். அவர் ஒரு ஏஜென்ட் போலவே தான் அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறார் என்று இருந்தார். அப்படி சொல்ல வேண்டியிருக்கிறது. அது மாதிரி வணிக வரித்துறையில் கிட்டத்தட்ட 1,20,000 கோடி ரூபாய் வருமானம் கொடுக்கக்கூடிய துறை. அங்க நம்ம சங்கம் கோரிக்கை வச்சு இன்னும் 50,000 கோடி வருமானம் பெற்றுத் தருகிறோம், காலி பணியிடங்களை நிரப்புங்கள் என்று சொல்லும் போது செயல்படாமல் இருந்த ஜனார்த்தனம் மாநில தலைவர் பொதுச் செயலாளர் கே. ராஜேஸ்வரன் அவர்தான் அங்குள்ள அந்த சங்கத்துக்கு பொதுச் செயலாளர் வழங்குமா. ஆக ஊழியர்களுக்கு விரோதமாக அரசுக்கு மறைமுகமாக பல்வேறு கேடுகளை செய்து கொண்டு ஊழியர் நலன், ஊழியர் கோரிக்கைகளை வெற்றி பெறுவதற்கு இடையூறாகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் யாருக்கானவர்கள் என்று பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட முறையில மோசமான நடவடிக்கையில் செல்பவர்களை ஏற்றுக்கொள்ளும் தனி நபர்கள் யாரோ கதாநாயகர்களே, கூட்டு தலைமைதான் அரசுரை சங்கம் என்று பார்க்க வேண்டியிருக்கிறது. விருதுநகர்ல ஒரு 20 ஆண்டுகளாக கால்ரா போட்டு கால்ரா போட்டு ஒரு தனிநபரை பெரிய ஆளாக்கி இப்படிப்பட்ட ஒரு சில்லுண்டித்தனம் செய்திருக்கிறார் என்று பார்க்க வேண்டியிருக்கிறது தோழர். இப்ப நிலைமை என்னன்னா, கல் சங்கம் ரத்ன ஊழியர் சங்கம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த விருதுநகர் மாவட்டத்தில் பெரும்பாலான வட்டாரங்கள் நம்ம சங்க கட்டுப்பாட்டு வந்தாச்சு. மாநில தலைவர் சின்னத்துறையும் மாவட்ட நிர்வாகிகளும் சங்கத்து மாவட்ட நிர்வாகிகளும் விருதுநகரை சென்று ஒட்டுமொத்த ஊழியர்களை சேர்க்கின்றார். ராம்நாடு மாவட்டம் வந்து இனி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க யாரும் இல்ல. இந்த அரசாங்கத்திடம் கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வைப்பதற்கான போராட்டத்தில் தீவிரமாக செல்ல வேண்டியிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் சில சில்லுண்டிகள் செய்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை செட்டில் பண்ணிடுவோம். ஒற்றுமையோடு நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்ற அடிப்படையில் எம்ஆர்எஃப் இல்லம் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் சொந்தமானது, தனிநபர்களுக்கானது அல்ல என்பதை வரலாறு நேற்று நிரூபித்திருக்கிறது. அடுத்து சட்டபூர்வமாக நிரூபிப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு அந்த புள்ளிகளை அப்புறப்படுத்துவதில் தொடர்ந்து முன்னேறுவோம், ஒற்றுமையை கட்டுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், முன்னேறுவோம் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி.